பழைய ஏற்பாட்டு காலத்தில் உலகம் பாவத்தாலும் அக்கிரமத்தாலும் நிரம்பியிருந்தது. மனிதர்களின் எண்ணங்களும் செயல்களும் ஆண்டவருக்கு பிடிக்காதவையாக மாறின. வன்முறை, அநீதி, அகந்தை ஆகியவை பூமியெங்கும் பரவி இருந்தன. இதை கண்ட ஆண்டவர் மிகவும் வருந்தினார். ஆனால் அந்த காலத்தில் ஒரே மனிதன் மட்டும் ஆண்டவருக்கு பிரியமானவனாக இருந்தார். அவர்தான் நோவா. நோவா நீதிமானாகவும் குற்றமற்றவராகவும் வாழ்ந்தார். அவர் ஆண்டவரோடு நெருக்கமாக நடந்தார். நோவாவின் விசுவாசத்தையும் கீழ்ப்படிதலையும் பார்த்த ஆண்டவர் வரவிருக்கும் பெரும் அழிவிலிருந்து அவரை தேர்ந்தெடுத்து காப்பாற்ற தீர்மானித்தார். ஆண்டவர் நோவாவிடம்,
பூமியை நான் பெரும் வெள்ளத்தால் அழிக்கப் போகிறேன். ஆனால் நீயும் உன் குடும்பமும் காப்பாற்றப்படுவீர்கள். நீ ஒரு பெரிய பேழையை கட்ட வேண்டும்
என்று சொன்னார். ஆண்டவர் பேழையின் அளவுகளையும் அதை எவ்வாறு கட்ட வேண்டும் என்பதையும் தெளிவாக கூறினார். நோவா ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்டு எந்த சந்தேகமும் இல்லாமல் கீழ்ப்படிந்தார். மக்கள் அவரை கேலி செய்தார்கள்.
மழையே இல்லாத இடத்தில் இவ்வளவு பெரிய கப்பல் ஏன்?
என்று சிரித்தார்கள். ஆனால் நோவா மனிதர்களை கவனிக்காமல் ஆண்டவருடைய கட்டளையை மட்டும் நிறைவேற்றினார். பேழை முடிந்ததும் ஆண்டவர் ஒவ்வொரு ஜீவனிலிருந்தும் ஜோடியாகவும் சுத்தமான மிருகங்களில் அதிக எண்ணிக்கையிலும் பேழைக்குள் கொண்டு வரச் சொன்னார். நோவா, அவர் மனைவி, அவர் 3 மகன்கள் சேம், காம், யாபேத்து மற்றும் அவர்களின் மனைவிகள் அனைவரும் பேழைக்குள் சென்றார்கள். ஆண்டவர் தாமே பேழையின் கதவை மூடினார். அதன் பின் கனமழை பெய்யத் தொடங்கியது. 40 நாள் 40 இரவு இடைவிடாமல் மழை பெய்தது. பூமி முழுவதும் நீரால் மூடப்பட்டது. உயர்ந்த மலைகள் கூட நீரில் மறைந்தன. பேழைக்குள் இருந்தவர்கள் மட்டும் பாதுகாப்பாக இருந்தார்கள். இது ஆண்டவருடைய பாதுகாப்பின் அடையாளமாக இருந்தது. நீண்ட காலத்திற்கு பிறகு நீர் குறையத் தொடங்கியது. நோவா முதலில் ஒரு காகத்தை விட்டார். பின்னர் ஒரு புறாவை விட்டார். இறுதியில் புறா ஒலிவ இலை கொண்டு திரும்பிய போது பூமியில் வாழ்க்கை மீண்டும் தொடங்கியதை நோவா அறிந்தார். ஆண்டவர் கட்டளையிட்டபடி அனைவரும் பேழையிலிருந்து வெளியே வந்தார்கள். நோவா ஆண்டவருக்காக ஒரு பலிபீடம் கட்டி நன்றி செலுத்தினார். ஆண்டவர் நோவாவோடு ஒரு உடன்படிக்கை செய்தார்
இனி நான் பூமியை வெள்ளத்தால் அழிக்க மாட்டேன்
என்று வாக்குறுதி அளித்தார். அந்த உடன்படிக்கையின் அடையாளமாக வானவில் கொடுக்கப்பட்டது. இந்த கதை ஆண்டவருக்கு கீழ்ப்படிதலும் விசுவாசமும் கொண்ட வாழ்க்கை எவ்வளவு முக்கியம் என்பதை கற்றுத்தருகிறது. நோவாவின் வாழ்க்கை ஆண்டவரை நம்புகிறவர்களை அவர் எப்போதும் கைவிட மாட்டார் என்பதற்கான சாட்சியாக இருக்கிறது இந்த கதை.